yoghi bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட இன்றைக்கி பேரியல் ஜோதிடர் திரு N.G Kumaran அவர்கள் நம்மளோட பேச வந்திருக்காங்க. நம்ம மக்களுக்கு பயன்படுற மாதிரி ரெண்டு கருத்துக்களை அவங்க சொல்லி மக்கள் நம்மளோட விமர்சகர்கள் பயனடைகிற மாதிரி கேள்வி கேட்குறோம், கேட்டு பயனடைஞ்சுக்குங்க. சார், நீங்கள் ஜோதிடத்துலேயே மற்றவங்க மாதிரி இல்லாமல் வித்தியாசமாக பேரியலை வச்சு நீங்கள் ஜோதிடம் சொல்லிகிட்ருக்கீங்க. உதாரணமாக இந்த கிரகம் அந்த கிரகம்னு சொல்கிறத விட உங்களுக்கு இந்த பேர் உள்ளவங்க உங்கள் லைஃப்பில் வரும்போது இது நடக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
அது எனக்கும் நடந்திருக்கு. இது மாதிரி மற்ற நண்பர்கள் அனுப்பியும் அவங்களும் பயனடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக ஒரு பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னா கூட இந்த பேர் உள்ள வீட்டில் உங்களுக்கு மாப்பிள்ளை அமையும், இல்லை பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னா இந்த பேர் உள்ள மாப்பிள்ளையே உங்களுக்கு வரும்னே சொல்கிறீங்க நீங்கள். அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதை பற்றி கொஞ்சம் கருத்து சொல்லுங்களேன் சார்.
yoghi bhakthi channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். சார் கேட்குறாரு, இந்த பேர் வச்சு எப்படி பலன் சொல்கிறது, மற்றவங்களாம் சொல்ல முடியாதா, சொல்ல முடியாதா, சொல்லக்கூடாதா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. கேட்குற கரெக்டு தான். பொதுவாக வந்து நம்ம எப்படி பலன் சொல்லுவோம், ஒரு வரன் பார்க்குறாங்க, மாப்பிள்ளை வேணும் பொண்ணு வேணும்னு பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க, எப்படி சொல்லுவாங்கன்னாக்கா, உங்களுக்கு இந்த காலகட்டத்துக்குள்ளே திருமணம் நடந்துருன்னு சொல்லுவாங்க. அது எல்லாரும் சொல்கிறது. நானும் இந்த டைமில் பீரியட் நடக்குன்னு சொல்லுவேன், உண்மைதான். சார் கேட்குறது பெயரை வச்சு எப்படி பலன் எடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு, உண்மைதான். இப்போ பொருத்தம் பார்க்கும்போது ஒரு 10 பொருத்தம் பார்க்குறோம், பொருத்தம் இருக்குது, சரிங்க முடிங்கன்னு சொல்லிடுவோம். ஆனால் ஒரு பொருத்தம் பார்க்கும்போது ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து இன்னொரு நட்சத்திரத்தில் ஒரு 4 பொருத்தம் இருக்கும், 4 பேர் நிற்பாங்க. ஸோ ஒரு ஜாதகத்தை ஒரு வரனுக்கு ஒரு வரன் பார்க்கும்போது, மணமகள் பார்க்கும்போது 4 மணமகள் ஜாதகம் ஒத்து வரும். அப்போ இதில் எது தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு கன்ஃபியூஸ் பார்த்தீங்களா? அப்போ தான் நாங்கள் எங்களை மாதிரி ஆளுங்க அது மாதிரி எடுத்து இந்த மணமகனுக்கு இந்த மணமகள் ஜாதகம் தான் கரெக்டாக பொருத்தம்னு ஒன்றே ஒன்று எடுத்து கொடுப்போம். அவர் கேட்பார், ஏன் சார் மற்ற மூணுலாம் வராதுனாக்கா மற்ற மூணும் பொருத்தம் இருக்குது, ஆனால் இந்த பெயர் உள்ள வீட்டில் இந்த மாதிரி உள்ள வீட்டில் இந்த மாதிரி பெயர் இருக்குது, இவங்களுக்கு இதுதான் கரெக்டு அப்படின்னு எடுத்து கொடுப்போம். இதுதான் சார் உண்மை. இதை வச்சு தான் நாங்கள் எடுத்து கொடுப்போம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கேட்குறீங்க, ஒரு பொருத்தம் பார்க்கும்போது இந்த வீட்டில் இந்த பேர் இருக்கான்னு கேட்பேன். மணமகன் மணமகள் விஷயத்தில் இந்த பெயர் இருக்கான்னு கேட்பேன். ஆமாம் சார் இருக்கும்பாங்க. அப்போ உதாரணத்துக்கு வந்து சிவகுமார்னு ஒருத்தர் இருக்கார், ஒரு ஜாதகத்துக்கு பொண்ணு பார்க்குறோம் சார், சிவகுமார் ஜாதகத்துக்கு பொண்ணு பார்க்குறோம். பார்க்கும்போது ஒரு 4 ஜாதகம் பொருத்த வருது. இவருடைய அந்த சிவகுமார்ன்ற ஜாதகம் இருக்குது, உள்ள நட்சத்திரத்துக்கு 5 ஜாதகம் பொருத்தமாக இருக்குது. இப்போ இந்த 5 ஜாதகத்தில் எதை செலக்ட் பண்ணுறது பார்க்கும்போது அந்த வீட்டில் உதாரணத்துக்கு மோகன் அப்படின்ற ஒரு ஆண் பெயரோ மோகனா அப்படிங்கிற ஒரு பெண் பெயரோ யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கன்னா இந்த வீட்டில் இருந்து தான் சார் பையனோ பொண்ணோ வருவாங்க, பொண்ணு வருவாங்கன்னு சொல்லிடுவேன். அப்படி வர்றாங்கன்னா இவர் யோசிப்பார், அப்படியா சார் இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு பெண் வீட்டில் கூட அந்த வீட்டில் கூட மோகன்ற பையன் இருக்கான் சார் என்பது, அப்பா அந்த வீட்டிலேருந்து தான் அந்த பொண்ணு வரணும் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துருவேன். ஒரு சில சமயங்களை பார்த்தீங்கன்னாக்கா அந்த பொண்ணோட பேரை வரும், இல்லைன்னா பெண்ணோட தாய் தந்தையர் பேரோ பெண்ணோட உடன் பிறந்த பேரோ வரும். அப்படி வந்துருச்சு அப்படின்னாக்கா இந்த வீட்டில் இதுதான் பெண்ணு, இதுதான் மணமகள் அப்படின்னு யோசிச்சு எடுத்துலாம் சார். இதை உண்மை. இது ஒரு வகை. இது மட்டுமல்ல, இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது சார் இந்த பேரை வச்சு பலன் எடுக்கிறதுல. ஒரு பையனுக்கு வந்து வெளிநாடு போகணும்னு ஆசை, அப்படியே நிறைவேறுமா இல்லையான்னு சொல்லி நம்மள மாதிரி ஜோசியர் 10 பேர்கிட்ட பார்க்கும்போது நாங்கள் எப்படி எடுப்போம்னாக்கா இந்த டைமில் வெளிநாடு போயின்னு எடுத்து கொடுத்துருவோம். ஆனால் அவருக்கு ஒரு பீரியட் சொல்லிடுவோம், இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு 6 மாதத்துக்குள்ளே போயிடுன்னு சொல்லும்போது அவர் இந்த 6 மாதத்துக்குள்ளே எந்த தேதின்னு தெரியாம முழிப்பார். 6 மாதம் சொல்லிட்டேன், நீங்கள் உங்களை மாதிரி எல்லா ஜோசியும் சொல்கிறாங்க சார், 6 மாதம்ன்றாங்க, 7 மாதம்ன்றாங்க, 10 மாதம்ன்றாங்க, எனக்கு எந்த டைம் போவேன்னு தெரியல, உறுதியாக தெரியல. ஆனால் போகிறது உறுதின்னு சொல்கிறாங்க. நானும் ஆசையோடு இருப்பேன், ஆனால் எந்த தேதியில் போவேன்னு தெரியல சார், எப்படி போவேன்னு தெரியல. அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு இந்த வெளிநாடு போகிறதுக்கு உதவி செய்யக்கூடிய நபர் இந்த பேரில் உள்ளவங்க இருப்பாங்க அப்படின்னு எடுத்து கொடுப்போம். அதே மாதிரி அல்லது நீங்கள் வெளிநாடு செல்லும் போது இந்த பேரில் உள்ளவங்க தான் உங்களுக்கு வேலைக்கு கூப்பிடுவாங்க, அல்லது நீ வேலைக்கு போய் சேர்கிற இடத்துல இந்த பேரில் உள்ளவங்க தான் இருப்பாங்கன்னு எடுத்து கொடுத்துருவோம் சார். அப்படிங்கும்போது இவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். நாளைக்கு இன்டர்வியூ பண்ணும்போது, ஆமாம் சார் இந்த மாதிரி இந்த பேரில் உள்ளவங்க என்ட்ரி பண்ணால் நமக்கு வேலை கிடைக்குனாரு, அப்போ அவர் தான் அந்த பேரில் உள்ளவங்க தான் இன்டர்வியூ பண்ணுறாங்க, அந்த கம்பெனி நேம் சொன்னார், இந்த மாதிரி ஃபஸ்ட் லெட்ரு ஃபஸ்ட்டு 4 லெட்ரு சொன்னார், லாஸ்ட் 2 லெட்ரு கூட சொன்னார், அதே மாதிரி அமைதி, அப்போ இதுவாக தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய விஷயத்தை நான் எடுத்து இந்த பேர் விஷயத்தை எடுத்து கொடுப்பேன் சார். இதான் சார் இந்த பேரில் சொல்கிறது ஒரு உண்மை.
சார் சொன்னது ஒரு உண்மை. ஒரு நாள் சார் இந்த மாதிரி ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கும்போது நான் பக்கத்தில் இருந்தேன். அமெரிக்காவிலேருந்து ஒரு நண்பர் ஃபோனில் கேட்குறாரு, ஜோதிடம் கேட்குறாரு. அப்போ சார் வந்து என்ன செஞ்சார்னா, உங்கள் கூட வந்து ஜோசப்னு ஒரு ஃப்ரெண்டு உங்கள் கூட வரும்போது இப்போ உங்களுக்கு உங்களோட தொடர்பில் வரும்போது உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும்னு சொல்லி சார் சொன்னார். சார் இங்கே மதுரையிலேருந்து பேசுகிறாரு, அவர் அமெரிக்காவிலேருந்து பேசுகிறாரு. அப்போ தான் முதல் முறை தொடர்பு வருது. அப்போ ஒரு பேரை சொல்லி இந்த பேர் உங்களுக்கு தொடர்பு வரும்போது பதவி உயர்வு கிடைக்கும்னு சொன்னால் அவர் உடனே ஆச்சரியப்பட்டு, ஆமாம் சார், போன வாரம் தான் சார் இந்த பேர் உள்ளவங்க வந்து இந்த பதவிக்கு வந்தாங்க, வந்தது எனக்கு ப்ரொமோஷன் கொடுத்தாங்க சார்னு சொல்லி சொன்னார். அப்போ எந்த பேர் உள்ளவங்க தொடர்பில் வரும்போது என்ன நடக்கும்னு சொல்கிறதுல சார் வந்து கரெக்டாக சொன்ன நிகழ்வு நான் இருக்கும்போது நடந்த நிகழ்வு ஒன்று சார். அதே மாதிரி இப்போ பரிகாரங்கிற பேரில் கோயிலுக்கு இது நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா சார்? இந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்கும் செய்யும், இப்போ 7ஆம் பாவம் 8ஆம் பாவம் இந்த மாதிரிலாம் இருக்கும் சில சொல்கிறாங்க அப்படின்னா செலவில்லாத பரிகாரங்கள் சிம்பிளாக மக்கள் எளிமையாக போய் பண்ணுற மாதிரி பரிகாரங்கள் நீங்கள் தான் சொல்கிறீங்களா?
கட்டாயம் கட்டாயம் சுயர் சார். அதாவது கோவிலுக்கு போக சொல்கிறது மட்டும் இல்லை, எளிமையான பரிகாரங்கள் வீட்டில் செய்யக்கூடிய, வீட்டிலேயே செஞ்சு நம்மளுக்காக நமக்கு தேவைக்கு நம்ம எந்த வேண்டுதல் வச்சுருக்கோமோ, எந்த ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படுதோ அதை சரியாகிறதுக்காக, அதை அந்த வேண்டுதலை தீர்த்து கொடுக்கறதுக்காக வீட்டிலேயே எளிமையான பரிகாரம் சொல்வது உண்டு சார். சார் கேட்குற மாதிரி கோயிலுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் உண்டு, எளிமையான பரிகாரம் உண்டு சார். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு வரன் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அந்த பையனுக்கு 34 வயசு ஆயிடுச்சு. அவங்களும் பார்க்காத ஜோசியர் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை. இனிமேல் நம்ம என்ன புதுசாக பரிகாரம் சொல்ல போகிறோம், அது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அவங்களே வெறுத்து போய் உட்காந்துருப்பாங்க. என்ன சார், என்ன எத்தனையோ பேரே பரிகாரம் பண்ணிட்டேன், நீங்கள் ஒன்று சொல்லுங்கள் சார் அப்படின்னு வந்து உட்காந்துருப்பாங்க. ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி சூழ்நிலை இருப்பாங்க. ஏன்னா 34 வயசு ஆயிடுச்சு பையனுக்கு. அப்போ மனசை தளர விடாதீங்க, ரொம்ப சிம்பிள் தான், வீட்லேயே செய்யுங்கன்னு கூட சொல்லலாம். வீட்லேயே கூட செய்யலாம், அதாவது கோயிலில் போய் செய்யுங்க, நிச்சயம் வந்துட்டு நடந்துடும், மிஸ் ஆகாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ என் ஜாதகத்தில் அது இடம் இல்லையா, பரிகாரம் செஞ்சால் தான் நடக்குமான்னு ஒரு கேள்வி வரும். பரிகாரத்துலேயும் நடக்கும், அவங்க ஜாதத்துலேயும் அந்த இடம் அளிக்கும் சார். அதை கண்டு உணர்ந்து இந்த டைமில் மிஸ் ஆகாது அல்லது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும்போது இந்த பரிகாரத்தை அதை செஞ்சோம்னா கரெக்டாக நடக்கும்னு சொல்லி சூழ்நிலையை ஜாதக ரீதியாக பார்த்துட்டு சொல்லுவோம் சார். இப்போ பரிகாரம் சொல்லணும்னா
ஒன்று சொல்லுங்கள் சார்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, திருமணம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த பீரியடில் நடக்கணும், அதாவது விதின் 9 மந்த்ஸுக்குள்ள நடந்தாங்கன்னு விதி சார்.
அந்த
இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மண்டபம் கிடைக்கிறது, சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் பார்க்கும்போது லேட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த 9 மந்த்ஸுக்குள்ள நடக்கணும் விதி இருக்கும்போது நாங்கள் இப்போ ஜாதக ரீதியாக பார்த்துருவோம். அப்போ இது கொஞ்சம் துரிதப்படுத்துறதுக்கு தான் சார் இந்த பரிகாரம். ஒரு நான் சொல்லக்கூடிய கோயிலில் போய், ஆஞ்சநேயர் கோயிலில் போய், ஏப்பா நடக்கிறது திருமணம், இதுக்கு எதுக்கு ஆஞ்சநேயர் கோயில் சம்மந்தமே இல்லைன்னு கேட்கக்கூடாது, செய்யுங்க. ஆஞ்சநேயர் கோயிலில் போய் 3 3 வெத்தலை, 3 பாக்கு, 3 சாக்லேட்டு, கொஞ்சோண்டு பூவு, அந்த வெத்தலை மேலே கொஞ்சோண்டு வெண்ணெய், பக்கத்தில் ஒரே ஒரு வடை. அந்த வெண்ணெயை வந்து பட்டரை வந்து அந்த வெத்தலை மேலே வைக்கும்போது தூரத்துலேருந்து பார்க்கும்போது சுண்ணாம்பு மாதிரி தெரியும். ஸோ அது சுண்ணாம்பு கிடையாது. 3 வெத்தலை, 3 பாக்கு, 3 சாக்லேட்டு, கொஞ்சோண்டு பட்டரு, வெண்ணெய், அதுக்கு பக்கத்தில் ஒரே ஒரு வடை, கொஞ்சோண்டு பூ, இதை மட்டும் வச்சுட்டு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் வச்சு கும்பிட்டுருவாங்க. நிச்சயமாக நீங்கள் கூடிய சீக்கிரம் மிஸ் ஆகாமல் தாமதமாகாமல் அந்த 34 வயசு இருந்து 35 வயசு கடக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு திருமணம் நடந்தாங்கன்னு சொல்லும். நிச்சயம் நடக்கும் சார். இது ஒரு அருமையான பரிகாரம். ரொம்ப பேர் செஞ்சு இல்லை அவங்களுடைய அந்த திருமண விஷயம் தள்ளி போகாமல் நடந்துகிட்ருக்கு. இது உண்மை சார், நடந்துகிட்ருக்கு.
சார் நன்றி சார். இதை நம்ம yoghi bhakthi channel பயனாளிகளுக்கு நிறைய பயன்படும்னு நினைக்கிறேன். எந்த கிரகம் எங்கே வருங்கிறத விட எந்த பேர் உள்ளவங்க நம்ம கூட இருந்தால் நல்லாயிருக்கும், வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றம் இருக்கும், எப்படி என்ன நடக்கும்னு சொல்கிறதுல சார் வந்து ரொம்ப முதன்மையான ஒரு ஜோதிடர் தமிழ்நாட்டில்.
ரொம்ப நன்றி.
அவர் தொடர்பு எண்ணும் தருவாங்க, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி சார்.